வணக்கம். இந்த தம்பி பேர் சிவக்குமார். பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மார்கழி மாதம் பிறந்திருக்காங்க. முப்பத்தி ஆறு வயசாச்சு. ஃபைவ் பாயிண்ட் எயிட்டு, வெயிட்டு எண்பது கிலோ. பிறந்த நேரம் எட்டு அஞ்சுங்க. சென்னை. டென்த்து படிச்சிருக்க. அப்படி ப்ரைவேட் லிமிட்டெடில் ஒரு முப்பத்தையாயிரரூபா. துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், மகர லக்னம், சுத்த ஜாதகம். அப்பா இல்லைங்க, அம்மா மட்டும். பச்சையம்மன் கோவில், சென்னை. வன்னியர் குல சத்திரியர். அக்கா அவங்க, தங்கை ஒன்று திருமணமானவர். சென்னைங்க, தாம்பரத்தில் இருக்காங்க. தம்பி பாருங்கள் இப்படி தான் இருக்கா. அப்படி இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடலூரில் பூர்வீகம் ஒரு நாற்பது சென்ட் இருக்குது. வாடகை வீடுங்க இப்போ சென்னையில். இவங்க மிடில் கிளாஸ், வன்னியர் சமுதாய மணமகள் மட்டும் பார்த்துருக்காங்க. வன்னியர் சுத்த ஜாதகங்க. பதிவு எண் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி மூணு. இதுதான் ஜாதக கட்ட அமைப்பு பாருங்கள். இது வந்து சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்காக இருந்து இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இவங்க பேசுனதை வந்து இன்றைக்கி நான் காலையில் இப்போ மத்தியானம் லைவ் போட்டிருந்ததில் நீங்கள் அவர் பேசுகிறத நீங்கள் கேட்கலாம். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதியம் பன்னெண்டு மணிக்கு போட்ட லைவை பார்த்தீங்கன்னா இந்த தம்பி பேசுனதை நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்த ஜாதகம் மாதிரி உங்களோட ஜாதகம் பதிவு செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப், உங்களோட ஜாதி சான்றிதழ் எல்லாமே அனுப்புங்க. இந்த சேனலை வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வன்னியர் சமுதாயத்தில் இருந் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் அதிகமாக ஃபார்வர்ட் பண்ண பண்ண தான் எல்லாத்துக்கும் தெரிய தெரிய இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு கூடிய சீக்கிரம் விரைவாகவும் நிறைவாகவும் வரன் அமையறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.